சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம்மை எதிரிகளாக நினைப்பவர்கள், நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் சதி செய்பவர்கள், நமக்காக வைத்திருக்கும் பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீக துஷ்ட சக்திகள் இவ்வனைத்தையுமே முடக்கி இந்த அனைத்து தீய சக்திகளும் உங்கள் மந்திரச் சொற்களால் பொசுங்கிவிட இன்றைய நாள் கருட பஞ்சமி என்று நாம் சொல்ல வேண்டிய கருட பகவானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்றைய நாள் வீட்டின் பூஜை அறையில் கருட பெருமானின் படத்திற்கோ அல்லது கருட பெருமான் படம் இல்லாதவர்கள் பெருமாளின் படத்திற்கோ விளக்கேற்றி இந்த கருட மந்திரத்தை பக்தியோடு ஒருமுறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேட்டால் கூட போதும். ஓம் கருடகமன தவ சரண கமலமிஹ மனசி லசது மம நித்யம். மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. ஜலஜநயன விதிநமுச்சி ஹரணமுக விபுத வினுத பத பத்ம. மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. புஜகசயன பவ மதன ஜனக மம ஜனன மரண பயஹாரி. மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. சங்கசக்ரதர துஷ்டதைத்யஹர சர்வலோகசரண. மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. அகணித குணகண அசரண சரணத விதலித சுரரிபுஜால. மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. பக்தவர்யமிஹ பூரி கருணயா பாஹி பாரதீ தீர்த்தம். மம தாபமபா குருதேவ. மம பாபமபா குருதேவ. போர்க்களத்தில் பெருமாளை தனது புஜங்களின் மேல் ஏற்றிக்கொண்டு வாயு வேகத்தில் பறக்கும் கருட பெருமானின் கமன ஸ்தோத்திரத்தை இன்றைய நாள் கருட பஞ்சமி என்று ஒருமுறை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து விதமான துஷ்ட சக்திகளும் பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே முடங்கி போய் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை தருவார் கருட பகவான். இன்று கருட பஞ்சமி என்று அனைவருமே கட்டாயம் ஒருமுறை காதால் கேட்க வேண்டிய இந்த கருட கமன ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகாபெரியவா போற்றி.